ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். காடுனாவே லட்ச கோடி கோடியாக நீங்கள் பார்த்து தான் பார்த்துருப்பீங்க. ஒரு ஏக்கர் எழுபது சென்டு முப்பத்தி மூணு லட்சம் மட்டுமே. ஒரு ஏக்கர் எழுபது சென்டு. இது பாருங்கள், நான் போகிறது எல்லாமே ரோடு பேஸுங்க. டூ வீலரில் போயிட்டுருக்கேன். இது அப்படியே போக போக அப்படியே ரோடு பேஸு ரோடு பேஸு பிரம்மாண்டமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடிக்கு மேலே ஐநூறு அறநூறு அடி ரோடு பேஸ் இருக்குங்க. அப்படியே கிழக்கு பார்த்த மாதிரி இடங்க. ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் அப்படியே முப்பத்தி மூணு லட்சத்துக்கு கொடுக்குறாங்க. இந்த இடம் யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, இந்த மாடு வளர்ப்பு, இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு நீர் பாசனம் உள்ள ஒரு பகுதிங்க. அற்புதமான இடங்க. இருபது அடி ரோடு இருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு இருபது அடி அகலம், சரிங்களா? இருபது அடி அகலம் இருக்குதுங்க. இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன சேஞ்சு பண்ணால் போதும். அதாவது மண்ணை கொட்டி கொஞ்சம் உயரம் பண்ணி இந்த இடத்த யூஸ் பண்ணிங்கன்னா பின்னால் பெரிய சொத்தாக வருங்க. அற்புதமான சொத்துங்க. இதே ஆடு நாங்கள் முன்னாடி போட்டிருந்தோம். அப்போ நாற்பது லட்சம் போட்டிருந்தோம். இப்போ அர்ஜென்ட்டு சேலுங்க. அதனால் முப்பத்தி மூணு லட்சத்துக்கு வருதுங்க. டக்குன்னு வந்து செட்டில்மெண்ட்டு டக்குன்னு முடிக்கிற மாதிரி இருந்தால் முப்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு முடித்து கொடுத்துர்லாங்க. முப்பத்தி மூணு லட்சத்துக்கு டக்குன்னு முடித்து கொடுத்துர்லாங்க. இருபது அடி ரோடு பேஸுங்க. ரோடு அகலங்க. சும்மா ரோடு பேஸு ஒரு அறநூறு அடி பக்கம் இருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்குதுங்க இடம். கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை அமைக்கிறவங்களுக்கு அற்புதமான இடங்க. பாருங்கள், முட்டு இங்கேருந்து அப்படியே அகலமாக பாருங்கள், அந்த கோயில் அது வரைக்கும் போகுங்க. அப்படியே போய் அந்த பனைமரம், இந்த பனைமரம் அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே ரோடுங்க. அற்புதமான சொத்து, ரோட்டு மேலே இருக்குது. கோழி பண்ணை அமைக்கிறவங்களுக்கு இந்த கழிவு நீர்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஏரி ஒன்று இருக்குது. நம்ம அதில் வந்து விடுறதுக்கு எதை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகேங்க. தேவைப்படுறவங்க மட்டும் கூப்பிடுங்க.